தாயே பொண்ணா கங்கணக்காரிக்கு குத்தலை கேட்டு வந்து நிக்குதாயா? விட்டதே வேணும்னு நீ கேட்டுட்டு நிக்கிற, அது வேண்டான்னு நீ கேட்டுட்டு நிக்கிற. தீர்ப்பு என்னுடையது, ஏத்துக்குவியா? ஒண்ணு பயப்பட வேண்டாம். அதே மாதிரி நல்ல அமைப்பை அமைச்சு கொடுத்துறனாயா. அதே மாதிரி சில சொத்து பிரச்சனையில மனசுல போட்டு புலம்பிட்டு வந்து நிக்கிற, இன்னையில இருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கூட வந்து நிக்கிறனாயா. புரிஞ்சுதா புரியலையா? அதே மாதிரி உனக்கு இத்தனை பேத்துக்கு முன்னாடி சத்திய வாக்கு, சத்திய வாக்கு, புரிஞ்சுதா? உன்னோட சொத்து உனக்கு வந்தா போதுன்னு சொல்லி நீ நினைச்சிட்டு நிக்கிறியாயா? அந்த சொத்துக்கே இடக்கூடு வந்து நிக்குதாயா ஒருத்தரே பேசுற. அந்த சொத்து அவன் உனக்கு வர சொத்துக்கு அவன் இடைஞ்சல் பண்ணிட்டு இருக்கிறானாயா? அவன் சொத்து சேர்த்து நீ தான் திம்போ, புரியுதா? அவன் சொத்தும் சேர்த்து நீ தான் திம்ப. இது சத்திய வாக்கு. போ, இந்தா வச்சுக்கோ பத்திரமா, போ வரமா.
டக்குனு பதில் பேசுங்க.
அடியா தாயி தீராத குறைவோட வந்து நிக்க பட்டியல் வந்து நிக்கிறியா? உண்டா இல்லையா? போகாத தேவாதியில போகாத பக்கம் இல்ல. நீ எத்தனையோ பக்கம் போய் எத்தனையோ பக்கம் வந்து நீ பேர் வாங்க மாட்டேங்குது. வம்சாவளிக்கு சிக்கல் வந்து நிக்குது. வம்சாவளி எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? மருத்துவம் கையிட்டுடுது, மத்ததும் கையிட்டுடுது. இதுக்கு என்ன வழின்னு தெரியாம முழிச்சிட்டு நிக்கிற. உண்டா இல்லையா? என்னை நம்பி வந்துட்டீங்களா? வாரிசு கொடுத்தரலாம், தொழில் முறைக்கும் சிக்கல் இல்லாத பாத்துக்கிற சில புறப்பாடோட நிக்குது. புரிஞ்சுதா? மீட்டு கொடுத்தரலாம். நான் சொல்றேன் எடுக்கு வரணுங்க, வர முடியுமா? தாயே என்னென்னமோ சொல்றாங்க, ஏதேதோ சொல்றாங்க அப்படின்னு எல்லாம் சொல்லி ரெண்டு போட்டு உழப்பிட்டு நிக்குது என்ற ரங்கத்துக்கு வரம் கொடுக்கறதுக்கு எனக்கு தெரியும். புரிஞ்சுதா தாயி? என்னை உண்டா அப்படியா புடிச்சு வந்துட்டு அப்படின்ட்டா வாரிசு கொடுத்துறனாயா. என் பட்டிக்கு மூணு வாரம் நாலு அமாவாசை வந்து நிற்கும். வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி பசுமாட்டு நெய், அது போக அரை கிலோ பசுமாட்டு வெண்ணெய், ரெண்டு செவ்வாழைப்பழம் வாங்கிட்டு சோடி கலசமா வாதாயி கருவை கொடுக்கறனாயா. வவுர் நிறைய கனி அடைச்சு பேர் வாங்கி கொடுத்தலாம். இதை மென்னு தின்னு போடு. இது தொழிலுக்கு வச்சுக்கலாம். இந்த தாயி நீ கொடுத்த கனி எங்கிட்ட எல்லாமே நல்ல கனி தானே கொடுத்த, எங்கிட்ட நல்ல கனி தானே கொடுத்த தாயி. இது எல்லாம் எந்த தொந்தரவும் இல்லை. ஆனா மருத்துவத்துல பார்த்தா அப்படி இப்படிம்பாங்க. நான் மருத்துவத்தை குறை சொல்லுவேன், மருத்துவம் சொல்றதெல்லாம் உண்மைதான். ஆனா பங்கப்படுத்தி வேடிக்கை பார்க்கறாங்க, பங்கப்படுத்தி வேடிக்கை பார்க்கறாங்க. வம்சாவளி வரக்கூடாது, இடக்கூடு பண்ணணும்னு சொல்லி இந்தா நீ கொடுத்த கனி இப்படி இருக்குது பார்.
தனியாக பாருங்க, கையில் வாங்கி பாருங்க.
எடுத்துட்டுப்பா.
சரி.
இந்தா அப்படியே ரோட்ல வீசிட்டு போய் போன வந்தோம்.
சரிப்பா.
கொஞ்சம் பேசுங்க.
தாயே ஆங்கார கருப்பன் கோட்டையில வந்து நின்று இன்னைக்கு காரியத்துக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்கிறியா ஐயா?
சாமி. ஆமாம் சாமி, ஆமாம் சாமி, சாமி.
இல்லையா? தங்கத்துக்கு தடையில் தடைப்பட்டு நிக்குது காரியம், தடையில்லாத முடிச்சு கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா ஐயா?
ஆமாம் சாமி, ஆமாம் சாமி, ஆமாம் சாமி,
நீயும் எத்தனையோ பக்கம் கையேந்தி பார்த்தாச்சு, எத்தனையோ பக்கம் போயாச்சு, கடைக்கூர்ல வந்து நீ நம்பி நிக்கிறியா ஐயா?
ஆமாம் சாமி, ஆமாம் சாமி, ஆமாம் சாமி.
இதெல்லாம் ஒண்ணும் பயப்பட. வெளிநாட்டுல இருக்கிற வெளிநாட்டுல இருக்கிற அவனுக்கு கல்யாணம் உடச்சே பேசுறேனே, வெளிநாட்டுல உத்தியோகம் பார்த்துட்டு நிக்குது.
சரி சாமி.
அந்த தங்கத்துக்கு கல்யாண காரியம் தவுந்து வந்து நின்றுட்டு இருக்குது. தவுந்து வந்த காரியத்தை இன்னைக்கு தடையில்லாத முடிச்சு எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்குது.
ஆமாம் சாமி, கண்டிப்பாக சாமி.
இந்தாலியா தாயி? அது போக சில குழப்பத்தில் நிக்கிற அந்த குழப்பத்துக்கும் விட கொடுத்துடலாம். ஒண்ணும் பயப்பட வேண்டாம் ஐயா.
சரி சாமி, சரி சாமி,
என்னை நம்பி வந்துட்டேன். என் வட்டிக்கு மூணு வாரம் மூணு அமாவாசை வந்து நில்லுதாயி. மூணு வாரத்துக்குள்ள வர வாரம் முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ.
சரி சாமி, சரி சாமி,
மொண்டி கட்ட உடைக்கிறது வேற எல்லாம் எந்த குறையும் இல்லையா? சில சிக்கலுக்கு அந்த சிக்கலை மீட் போடலாம், நீட்டி போடலாம், ஒண்ணும் கலங்க வேண்டாம்.
சரி சாமி, சரி சரி சாமி,
வர்ற வாரம் பூசு சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணெய் பதினோரு சந்தன வெள்ளையோட வந்து நில்லாயா, மிரிச்சு குத்துறது.
சரி சாமி, சரி.
ஒண்ணும் பயப்பட வேண்டாம். போ வரப்போ. அடியா ஆங்கார கருப்பன் கோட்டையில வந்து இன்னைக்கு அழுது புலம்பி ஆறா பெருகி வந்து நிக்கிறியே. உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதப்பா. தொழில் முறையும் தவுந்து போச்சு, இல்லமும் வெண்ணப்பட்டு போச்சு. நான் எப்படி இந்த அக்னி பிடிச்சிட்டு நிக்கிறேன் அதே மாதிரி அக்னியா குமுறி ஆறா பெருகி வந்து நிக்கிறியா? டக்கு டக்குன்னு பதில் வரான் இல்லையா? ஒட்டி மகனை இன்னைக்கு நில தடுமாறி நிக்குது. அந்த தடுமாட்டத்தை நீ கொடுத்து கைப்பற்றி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன் இல்லையா? ஏமாந்த போல பொழைச்சிக்கியா? கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பாலும் சொல்லி இன்னைக்கு ஏமாந்து கைவிட்டு போய் நிக்கிறடா.
அப்படியே தான், அப்படியே தான்.
நீ கைவிட்டு போனது நீ கைப்பற்றி கொடுத்து என்ன கோபுர கலசம் மின்ற மாதிரி மின்ன வச்சு அது வந்து பாஸ் பண்ணி கொடுத்துருந்தது. புரிஞ்சுதா? என் வட்டிக்கு மூணு வாரம் மூணு அமாவாசை வரணும். வர்ற வாரம் புதுசு சாமானத்தோட ஒன்பது கடி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறதுலி பாயிண்ட் போ. பயப்படாத விண்ணம்படாத மீட்டு கொடுத்தாரு. இது சத்தியவா. போ வரம்போ. அடியா ஆங்கார கருப்பன் கோட்டையில வந்து இன்னைக்கு தொழில் முறையெல்லாம் கொஞ்சம் சாணேர்னா முளைஞ்சிருக்குதா.
சொல்லுங்க சொல்லுங்க. ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க
கை கிடைக்கிறது வாய் கிடைக்க மாட்டேங்குது. நல்லான்னு போனா பொல்லான்னு வந்து இன்னைக்கு எல்லாமே கைவிட்டு போய் நிக்கிறது, கைக்கும் வந்து சேர மாட்டேங்குது. மொத்தத்துல சொல்ல போனா இன்னைக்கு எத்தா கையா நிக்குதப்பா இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
இது எல்லாம் மீட்டு கொடுத்து எனக்கு பேர் வாங்கி அந்த காய்க்கு உத்தரவு போட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதப்பா.
ஆமாங்க ஆமாம் சார்.
ஒன்னும் பயப்பட வேண்டாம். நான் இருக்க தைரியமான தாயும் தந்தையா நின்று மீட்டு போடலாம். இது சத்திய வாக்கு.
சரி சார், சரி
என் வட்டிக்கு மூணு வாரம் மூணு அமாவாசை வரணும்.
சரி
வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கடி ஏறப்படி நல்ல முறை சேர்த்து முறதல் போயிட்டு முத்துமும் அவங்க அமிச்சு முறையா மீட்டு கொடுத்தேன்னப்பா.
சரி சரி சரிப்பா.
சித்தங்கிட்ட போனியா?
இல்லைப்பா.
ஒரு சித்த ஒன்னு அடையாளம் காமிக்கிறேன், புரிஞ்சுதா?
சரி சரி
போய் கையேந்திப்பா. சொப்பனத்துல வந்து சொல்லு. போ வரப்போ போ வரப்போ.
கிளம்புவோம்.
தொழில் முறை அமையாம இன்னைக்கு பட்டி அத்தனை சின்ன பண்ணப்பட்டு இன்னைக்கு சேதாரமாயி நிக்குதாயா. இல்லத்துக்குள்ள நிம்மதி இல்ல, வெளியே நிம்மதி இல்ல, இதுக்கு என்ன பண்றது அப்படின்னு சொல்லி தவிர்த்து வந்து நின்றுக்கிறியா? ஒண்ணு கலங்க வேண்டாமாயா. இந்த ஆங்கார கருப்பனை நம்பி வந்து நிக்கிற, அது போக வெளியே சொல்ல முடியாத முடிச்சிட்டு நிக்கிறியே. மொத்தத்துல இந்த அக்னி எப்படி குமுறுதோ அதே மாதிரி குமுறி வந்து நிக்கிறியாயா. விட கொடுத்துற மூணு அமாவாசையும் பட்டி வந்து நிக்க சொல்லாயா. மூணு அமாவாசைக்கு உன்ற பட்டி இன்னைக்கு புயல் காத்தா நிக்குது. பூத்து குலுங்கு நந்தவனமா மீட்டு உன்ற பட்டி பேர் வாங்கி கொடுத்துறதாயி அரமனை அமைக்கிற புடிச்சுக்கோ. போதுமா? இந்தா தொழிலுக்கு வச்சுக்கோ. போகிறோம் போ. தாயே அடியா ஆங்கார கற்பனை அண்டி வந்து நின்னு இன்னைக்கு உத்தரவு கேட்டுட்டு நிக்குது உண்டா இல்லையா? ஒண்ணும் பயப்பட வேண்டாமப்பா. இந்த ஆங்கார கருப்பை நான் இருக்கிற தகுதிமா நில்லு. நான் எப்படி இந்த கத்தி மொனமா நின்று இந்த அக்னி கையில ஏந்தி நிக்கிறனோ அதே மாதிரி அக்னியா குமுறி யாரா பெருகி நிக்க என் பட்டியில வந்து நின்னு அடியானுக்கு உத்தரவு கேட்டுட்டு இருந்து நிக்குதாயா.
பேசுங்க.
தொழில் முறைக்கும் சரி இல்லத்திலையும் சரி நீ ஒரு சாணம் இருந்தா ஒரு முழம் சரிக்கு நிக்குது. காரியத்துக்கு உத்தரவு போட்டு நடத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன் உண்டா இல்லையா? அது போக பட்டி படுகளம் ஜாயிச்சு போச்சதாயி உண்டா இல்லையா? ஒன்னும் சமாளிக்க முடியல, இதுக்கு விட குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. மொத்தத்துல உன்ற பட்டி அத்தனை படுகளம் சாஞ்சி வச்சு படுகளத்தை மீட்டு கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. ஒண்ணு பயப்பட வேண்டாம், நான் இருக்கிற தகிரி மண்ணில் என் பட்டிக்கு ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வந்து நிக்கணும் தாயி. வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அற்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறதுலி பாயிண்ட் போ. தாயி மொண்டி கட்டு போட்டு பாக்குறாங்க, கட்டை உடைக்கிறனாயா கைப்பற்றி கொடுக்குறேன். போதுமா? இந்தா வச்சுக்கோ, போ, கூட வரணும் போ.
டக்கு டக்குன்னு சத்தமாக பதில் சொல்லுங்கம்மா.
தாயி போட்டி மகளா, காரியம் தடுமாறிட்டு போகுது. தடுமான காரியத்தை தடையில்லாத நடத்தி கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? உண்டா இல்லையா தாயி? அது போக இன்னைக்கு உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியே, ஒன்னும் பயப்பட வேண்டாமாயா. என்னை நம்பி வந்துட்டீங்களா? தாயும் தகப்பனுமா நான் இருக்கிற தகிரிமா நெல்லு காரியத்துக்கு முதல்ல உத்தரவு போட்டு கொடுத்துருந்தப்பா. அது போக இன்னைக்கு இது இல்லத்துல இருக்கிற சில சிரமத்துக்கும் விட கொடுத்து பேர் வாங்கி கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு. புரிஞ்சுதா? என் பட்டிக்கு மூணு வாரம் மூணு அமாவாசை வந்து நிற்கும். வர்ற வாரம் பூசு சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணெய் மஞ்சத்தூள் இவ்வளவு மஞ்சத்தூள் கட்டி கொண்டு முறை செலுத்தி முறதலி வாங்கிட்டு போ. முறையா முடிச்சு பேர் வாங்கி கொடுத்துருந்தாயா. புரியுதா? இந்த அப்படி இதை பத்திரமா வச்சுக்க. வாதாய் போவறேன்.
மறுபடியும் பேசுங்க தாத்தா. தள்ளி
அடியா ஆங்கார கருப்பனை அண்டி வந்து நின்னு இன்னைக்கு போன ஏட்டிலேயே உனக்கு உத்தரவு கொடுத்துருக்கறனப்பா. ஒண்ணு பயப்பட வேண்டாம், என்னை நம்பி வந்து நிக்கிற. இன்னிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து உன்னை கூட வந்து நின்னு உன்ற காரியத்தை கைப்பற்றி கொடுத்துறனாயா. உண்டான முயற்சி மட்டும் பண்ணு, கூடவே வர்றேன். இந்தா போ வரணும். அடியா நடையா நடந்து எங்கிட்ட நடவரம் கேட்டுட்டு நிக்கிற இல்லையா? காரியத்துக்கு உத்தரவு கேட்டு நிக்குது. இன்னைக்கு நடையோட்ட முடியாம நிக்குது. உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குது. அதை பாஸ் பண்ணி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? உண்டா இல்லையா? ஒன்னும் பயப்பட வேண்டாம். நீ நம்பி வந்து அப்பப்போ விட்டு விட்டு பிடிக்கிற, உடாப்படியா பிடிக்கணும். உடாப்படியா பிடிச்சு வந்துட்ட அப்படின்னா உன்ற காரியத்தை காயம் பண்ணிடுவேன். இல்ல அப்படின்னா நீ நம்பாத. எப்படி வா வந்து கெடுவெல்லாம் சொல்ல மாட்டேன், வந்து கையேந்திட்டு போ, முடிச்சு கொடுத்தா. அடியா அங்கார கருப்பன் அண்டி வந்து நின்னு இன்னைக்கு உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறிய உண்டா இல்லையா? ஒண்ணு பயப்பட வேண்டாம். உனக்கு ஏற்கனவே ஏடு எடுத்து வீசியாச்சு. நான் இருக்கிற தகிரிமா நில்லு. இந்த அம்மாவாசைக்குள்ள ஒரு மாற்றத்தை கொடுத்தறனப்பா தொழில் முறைக்கு கூடவே வந்து நின்னு வர்றதை முயற்சி பண்ணி முடிச்சு கொடுத்தேன். ம் தாயி உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறாயா? இன்னைக்கு இல்ல மத்தனையுமே தடுமாறி போச்சா? நான் எப்படி இந்த கத்தி மொனமால் நின்று அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பருகி இன்னைக்கு பட்டியில வந்து நிக்கிறாயா? இன்னைக்கு பட்டி அத்தனை படுகளம் செஞ்சு போச்சு தாயி. இன்னைக்கு ஒரு பணம் வந்தா ஒன்பது பணம் தண்டா. இல்லத்துக்குள்ள மரபொருளா சொல்ற நிம்மதி இல்லாத இன்னைக்கு நிக்கிறியாயா? இதுல இருந்து விலக்கி கொடுத்து என் பட்டி பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். அந்த பழக்க வழக்க அத்தனையுமே மீட்டு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. பயப்பட வேண்டாமாயா? நானுக்கு தகுதிமா நில்லு. நான் சொல்ற கடுக்கு வந்து நிக்கணுமாயா? ஏன் ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வந்து நிக்கணுமா? வந்து நில்லுதாயா? அதுல இருந்து மீட்டு போடலாமே, புரிஞ்சுதா? கைப்பத்தி கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு. வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லானையோட முறை செலுத்தி முறத்தில் போயிட்டு போ. முத்து முகம் காமிச்சு முடிச்சு கொடுத்தாரு. அடியா தாயி ஒன்னும் சமாளிக்க முடியலையா?
ஆமா சாமி.
தாயி பட்டி அத்தனையுமே இன்னைக்கு படுகளம் சாஞ்சி நிக்கிறே உண்டா இல்லையா? இன்னைக்கு இல்லமும் தடுமாறி உள்ளம் தடுமாறி இன்னைக்கு தொழில் முறையும் தடுமாறி இன்னைக்கு வர வேண்டியது வர வைக்க முடியாம இன்னைக்கு எல்லாம் சவால் போட்டு பாக்குறாங்க. சவாலுக்கு விடை கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொடுத்து அந்த சிக்கலுக்கு முதல் விடை கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது உண்டா இல்லையா? பயப்பட வேண்டாம் மாயா. மீட்டும் கையில ஒப்படைக்க வேண்டியது என் பொறுப்பு, புரிஞ்சுதா? என் பட்டிக்கு மூணு வாரம் மூணு அமாவாசை வந்து நிக்கணுமாயா. வர்ற வாரம் பூசு சாமாத்தோட ஒன்பது கனி ஏற்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறை பாயிண்ட் போ. பயப்பட வேண்டாம். நீ நினைக்கிற மாதிரி எதுவும் ஆகாது. கூடவே வந்து நின்று முடிச்சு கொடுத்த போதுமா?
பேசுமா டக்கு.
தாயி பாவத்து கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு காரியத்துக்கு உத்தரவு கேட்டு வந்து நடையா நடக்கிற உண்டா இல்லையா? ஒண்ணு பயப்பட வேண்டாமாயா. இந்த அம்மாவாசைக்குள்ள சில மாற்றத்தை தர்றேன். அம்மாவாசைக்குள்ள சில மாற்றத்தை தர்றேன். நீ தான் உஷாரா பிடிச்சுக்கொள், புரிஞ்சுட்டியா? அம்மாவாசை முடிஞ்சு கையிற ஆடி பூ பொறிச்ச ஆவணிக்குள்ளார ஆணிவேர் ஓடுற மாதிரி உனக்கு கொடுத்துருமோ. அடியா தாயி ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதாயா?
சாமி.
இன்னைக்கு தொழில் முறையும் படுகளம் சாஞ்சு போச்சு, சொத்து முறையும் படுகளம் சாஞ்சு போச்சு, காரியமும் கை கூடாம இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்றது மொத்தத்துல உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதாயா?
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி. ஆமாம் சாமி. ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
பயப்பட வேண்டாம். இந்த அம்மாவாசைக்குள்ள ஒரு நல்ல காரியத்துக்கு உத்தர போறேனாயா.
சாமி. சாமி.
தொழிலையும் பெருக்கிற கூடவே வந்து நின்று ஆவணிக்குள்ளார ஆவணிக்குள்ள கல்யாண காரியத்தை முடிச்சு கொடுத்தனாயா.
சாமி. சாமி. சரி சாமி.
தொழில் முறை இப்ப பெருக்கிறது தொழிலுக்கு வச்சுக்கோ.
சாமி. சரி சாமி.
இந்த தாயி போவனா நான் கூட வந்து நிக்கணும்.
சார்.
ம்
பேசு.
அடியா தாயி உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதப்பா. உண்டா இல்லையா? நான் எப்படி இந்த கத்தி மனமால இந்த அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரி அக்னியா குமுதி ஆறா பெருகி நிக்க பட்டியல் வந்து நிக்குதாயா? பட்டி அத்தனைக்கு தொழில் முறையிலும் சரி இல்லத்திலும் சரி இன்னைக்கு நிம்மதி இல்லாம ஒண்ணுக்கு ஒண்ணு ஈட்டி கீட்டி வாங்கி இதுக்கு என்ன பண்றது ஏது பண்ண தெரியாம தமிச்சு வந்த பட்டியல் வந்து நிக்குதாயா? சவால் போடுறாங்க, சவாலுக்கும் விடக்குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? அடியா அதெல்லாம் ஒண்ணு பயப்பட வேண்டாம். நான் இருக்க தைரியமான இல்லை. ஒண்ணுக்கு ஒண்ணு அனுசரிச்சு விட்டு கொடுத்து போகணுமாயா? புரிஞ்சுதா? பயப்பட வேண்டாம். இன்னிலிருந்து இந்த நிமிஷத்துல இந்த கூத்து குழுங்க நந்தவனமா மீட்டு கொடுத்தனாயா தொழில் முறைக்கு நீ கூட வந்து நிக்கிற. அதே மாதிரி சொத்து பிரச்சனை நான் சொல்ற கெடுவுக்குள்ள ஒரு மாற்றத்தை கொடுக்கறனாயா படி படி மீட்டுன்ற வட்டிக்கு பேர் வாங்கி மன முடியாத மீட்டு கொடுத்தனாயா. இது சத்திய வாக்கு. கலங்க வேண்டாம். நீ தொழிலுக்கு பட்டியில நிம்மதி கொடுத்தாச்சு. இனி தொழில் முறைக்கு கூட வந்து நிக்கிற. இந்த அடியா தொழில் செய்யற இடத்துல வச்சுக்கோ, ஒன்று பாத்திரம் வச்சுக்கோ. போ, இன்னிலிருந்து வரமோ. தாயே உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியே, நோவு நடிக்கு ஒரு உத்தரவு கேட்டு வந்து நிக்குது. இல்லத்துக்குள்ள நிம்மதி இல்லையாயா? எல்லா காரியம் தடுமாறி போச்சு. உண்டா இல்லையா? நான் எப்படி இந்த கத்தி மோனமா நின்னு இந்த அக்னி கையில இருந்து நிக்கிற பாத்தியா? அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெரிய என் பட்டியல் வந்து நிக்கிறியாயா? இல்லத்துக்குள்ள எல்லாம் முடக்கத்துல கிடக்குது. முடக்கத்தை நீக்கிட்டு எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து சில காரியத்துக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்கிறியாயா? ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வந்து நிக்கோன்னு வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கடியாரப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறத்தலிட்டு வாங்கிட்டு போ. முத்து முகம் காமிச்சு வாரக்கடு முடிக்கிற மாட்டம் கொடுத்துறேன். அமாவாசை கடு முடிக்கிற முடிச்சு கொடுத்தேன் தாய்.
வா, நீ போய் சேகர் போ.
அடியா வராததை வர வைக்கணும், தீராததை தீக்க வைக்கணும்.
ஆமாம், ஆமாம்,
அதுக்கப்புறம் தொழில் தொழில் இப்ப கொடுத்துட்டு இருக்கிறப்பா இன்னும் கொஞ்சம் அள்ளிப்படி இழக்கிறேன், ஒன்னும் பயப்பட வேண்டாம்.
சரி, ஆமாம், சரி,
அதுக்குண்டான மாற்றத்தை நான் கொடுத்தாச்சு.
சரி,
என்ற அடியானும் சரி நானும் சரி கொடுத்த உத்தரவு நடத்தியாகணும்ல, நடத்தியே போடுவா.
ஆமாம், சரி, சரி,
ஒன்னும் பயப்பட வேண்டாம். இதே மாதிரி அப்பப்போ வந்து நீ கையேந்திட்டு போ, கூடவே வந்து நிக்கிறனாயா.
வரேன், சரி,
அந்த வராத பணத்துக்கு கொஞ்சம் முயற்சி பண்ணு, முயற்சி பண்ணு.
சரி, சரி,
ஆனா ஒரே முட்டை கேட்க மாட்டேன், கொஞ்சத்துக்கு கொஞ்சம் கொஞ்சத்துக்கு கொஞ்சம் புடிங்கி கொடுத்துறப்பா.
சரி,
புடிங்கி கொடுத்து அதை உஷாரா பொழைச்சுக்கோ.
சரி,
எத்தனையோ இருக்குது, நீங்க சொல் உடச்சே பேசுப்பா. ஒன்னும் பயப்பட வேண்டாம். நானுக்கு அந்த தைரியமா சொத்து பிரச்சனை, இல்லத்துல குறை பிரச்சனை, தொழில் பிரச்சனை, வராத பணம் அத்தனைக்குமே கூட வந்து நிக்கிற தொழில இப்ப அமைச்சாச்சு.
ஆமாம், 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 ஆமாங்க, சரி, சரி,
இன்னும் அள்ளிப்படி இழப்பேன். இதெல்லாம் என்ன இன்னும் அள்ளிப்படி இழப்பேன். அது போக தீராத குறை அதுக்கு கூட வருவேன்.
ஆமாம், சரி,
வராத பணத்தை வர வைப்பேன். அதுக்கப்புறம் சொத்து பிரச்சனை உனக்கே தான். போ வரணும் தாயே உள்ள அழுது வெளியே சிரிச்சிருக்கிறியே.
சரி. பேசுங்கம்மா.
ஆனா போட்டி பாக்க இன்னைக்கு பட்டியல் இன்னைக்கு எல்லாம் தத்தளிச்சு போய் நிக்குது. தடுமாட்டத்துக்கு விட கொடுத்து பேர் வாங்கி கைவிட்டு போனதை கை கொண்டு சேர்த்துன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா?
இல்லையா போட்டி மகளை, இன்னைக்கு நீ திங்கிறது சோறு இல்லதாகி விஷத்தை முழுங்கி வேடிக்கை பாக்குது. இதுக்கு விட கொடுத்து என்னை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. காரியம் தவுந்து போயிட்டு இருக்குது. இல்லத்துக்குள்ள மொண்டிக்கட்டுல கிடக்குது. பத்து பணம் வந்தாலும் இருபது பணம் தண்டமாயி நிக்குது. கை கடங்காத போய்கிட்டு இருக்குது. நீ மொத்தத்துல புயல் காத்தா வீசுதாயா, அந்த புயல் காத்தத்தை நீக்கி கொடுத்து சுமையறக்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. மொத்தத்துல நீ திங்கிறது சோறு இல்ல, விஷத்தை முழுங்கி வேடிக்கை பாக்குறேன்னு சொல்றேன். புரிஞ்சுதா புரியலையா? பயப்பட வேண்டாமாயா, கொஞ்சம் ஏமாந்த போல பொழைக்குது, உஷாரா பொழைக்கணும். புரிஞ்சுதா? நான் கூட வந்து நின்னு முடிச்சு தரப்போ, பயப்படாத. என் பட்டிக்கு ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வந்து நிக்கோனு. வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனியார பண்ணி நானே முறைச்சலுத்தி மரத்துல பாயிட்டு போதாயி. முதல் ஒன்றரை காரியத்துக்கு கூட வந்து நிக்கனாயா, படிப்படி மீட்டு கொடுத்தாரு. வச்சுக்கோ, பத்திரமா வச்சுக்கோ. போ வர.
போ, பேசி பாரு பாரு.
அடியா காரியம் தகுந்து வந்துட்டு இருக்குது. தகுந்த காரியத்தை தடையில்லாத முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நின்ன என்ற அடியானும் சரி நானும் சரி ஆட்டப்பாட்டத்துல சந்தோஷமா இருந்துட்டுமாப்பா. புரிஞ்சுதா? இப்பதான் நீ எல்லா தேடியும் எடுக்க வேண்டிய நேரம் வந்துடுது, தேடி வருது. முடிச்சு போடு. ஆவணிக்குள்ளார முடிச்சு கொடுத்து வைகாசிக்குள்ளார உறுதி பண்ணிடலாம். புரிஞ்சுதா? ஆவணியில கொட்டு மிளகு போட்டுடலாம். நான் இருக்கிறப்போ மீட்டு கொடுத்துறேன். அதுவோ குறை கிடக்கிறத முயற்சி பண்ணு, குறை கிடக்கிறத முயற்சி பண்ணு, முயற்சியோட முடிச்சு கொடுத்துருப்போம்.
பா, பேசிக்காது, தள்ளி நிற்கணும்.
தாயி
என்னால தாங்க முடியலைங்க சாமி.
சாமி சொல்றது மட்டும் கேளு கேளு.
கவலைப்படாத, ஒண்ணு கலங்க வேண்டாம். இன்னைக்கு தங்க மனத்தை தடுமாறி போச்சு, இல்ல மத்தனை தடுமாறி போச்சு. பொறுத்தது பொறுத்த எழுபத்தி ரெண்டு மணி நேரம் பொறுத்தாயி சில விட கொடுப்பேன். ஒரு கூட சொன்னாம ஒரே வாயில் திங்க முடியாது. புரிஞ்சுதா? சில இப்ப சிக்கலுக்கு வெளியே சொல்ல முடியாது, முடிச்சுட்டு நிக்கிறேன். அதுக்கும் இப்ப விட கொடுத்துட்றேன். நான் இருக்கிற தகரிமா நெல்லு முதல்ல அதை மீட்டு கொடுத்து கைப்பற்றல. நீ வந்ததுக்கு உத்தரவு போட்டு கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன். பெங்களூர்
வாப்பா.
கோபம் இருக்குது என் மேல, கோபம் வருத்தம் ஏதாயி தாய் அப்படியெல்லாம் இருக்கணும் இல்ல. புரிஞ்சுதா? நானா தான் கொடுக்குறேன். சில காரணத்தை விளா ஓட்டி வேடிக்கை காமிக்கிறனாயா, ஒன்னும் பயப்பட வேண்டாம். உன்ற வம்சாவளி பெருகுது. கொடுத்த வாக்கு கொடுத்ததுதான் தாய். நான் என்னைக்குமே பொய்யாடு எடுக்க மாட்டேனாயா, பொய்யாடு என்னைக்குமே இந்த கருப்படை எடுக்க மாட்டேன். புரிஞ்சுதா? நான் இருக்கிற தகிரி மண்ணில் இது எப்படி மணந்து வருதோ அதே மாதிரி என் அடியானுக்கு எப்படி இது பிடிக்குதோ அதே மாதிரி உனக்கு பேர் வாங்கி கொடுத்தறனாயா. நல்ல தீர்ப்பு கூடி சீக்கிரம் கொடுத்துறோம். சிலதுக்குமே நல்லபடியா முடிச்சு கொடுத்தாரு. போதுமா?
சரிங்கப்பா.
ஒண்ணு மென்னு தின்னு போடு.
சரிங்க.
நீயும் அப்படித்தான், கவலைப்படாதியா. இந்த மனம் இருக்கிறத வாடுறதுக்குள்ள வாட்டு போயிட்டார். இல்லத்துல எல்லாம் கொண்டு போய் வைப்போம். ம் தகுந்து வர சொல்லு, வர சொல்லு.
அடியா தாயி ஆங்கார கருப்பனை அண்டி வந்திருந்து பொன்னால காப்பாத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. ஒண்ணு கலங்க வேண்டாம், இப்பவும் சொல்றேன் கேட்டுக்க.
ஆமாங்க சாமி.
பொன்னாளுக்கு நோவும் இல்லை நொடியும் இல்லை, புரிஞ்சுதா?
சரிங்க சாமி.
சேட்டை ஒண்ணு அண்டி இன்னைக்கு சீரழிச்சு இப்ப நேற்று நடந்ததெல்லாம் ரொம்ப நாளா நடந்து இன்னைக்கு பொண்ணா படாத பாடுபட்டு உசுரோடு மட்டும் தான் மிச்சமாகி பட்டியல வந்து நிக்குது.
ஆமாங்க சாமி. ஆமாம், அப்படிதான் சாமி.
நீயும் கேரளா வனாந்தரா எங்கெங்கேயோ போயிட்ட இல்லையா?
சரி சாமி. போயிட்டு சாமி, போயிட்டு வாங்க சாமி. ஆமாங்க சாமி.
பல லட்சத்தை கொண்டு போய் தொலைச்சு போட்டு இன்னைக்கு கடை கூர்ல என்னை நம்பி வந்து நிக்கிற உண்டா இல்லையா?
ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி, உண்டுதான் சாமி.
இது நோவும் இல்ல நொடியும் இல்ல. எடுத்து அந்த பாத கொள்ள போட்டு அமுத்தி இந்த பொண்ணால வாழ வச்சு கொடுத்துறனாயா?
சரி சாமி. சரி சாமி.
காசு பணத்தை தெண்டம் பண்ணாத, என்னை நம்பி வந்து நில்லு.
சரி சாமி. சரி சாமி.
ஆளாமரம் தலைவருமா தலை வச்சு பொண்ணாளுக்கு வேர் வாங்கி கொடுத்துறனாயா?
சரி சாமி.
ஒன்னும் பயப்பட வேண்டாம்.
சரி சாமி.
நான் சொன்னதெல்லாம் நெசமா பையா, ஒன்னும் பயப்பட வேண்டாம்.
சரி சாமி. நெசந்தான் சாமி, அப்படிதான் இருக்குது.
தாயி தாயி இன்னைக்கு முடிவு கட்டிடுவேன், புரிஞ்சுதா?
சரி சாமி.
ஆனா நீ என்னை விட்டாப்படியே பிடிக்கோனே, விடாப்படியா பிடிக்கோனே.
சரிங்க சாமி. சரி சாமி.
விட்டுக்கிட்டே அப்படின்ட்டா ஓட்டி மகளை இந்த பட்டி விட்டு போற போது நான் பாத குரலை போட்டு அமைச்சிருவேன்.
சரி சாமி.
ஒண்ணும் பயப்பட வேண்டாம். இங்க வா. இந்த ஒரு கனியை மென்னு தின்னுடணும் ஐயா. அப்ப போன உடனே ஒன்ன வந்து நாலாவது சாப்பு தொடச்சு சுத்தி வீசி, ஒன்ன பாதுகாப்புக்கு மூணு நாள் துணி மாத்தினாலும் மாத்தி கட்டிக்கணும்.
சரி சாமி. சரி சாமி. சரி சாமி.
மூணு நாள் முடிஞ்சதுக்கு அப்புறம் தலையை சுத்தி ஓடுற ஆத்து விட்டுறணும்.
சரி சாமி.
இதுதான் நான் சொல்ற முறை. இது மத்தது நீ எப்படி பண்றியோ பண்ணிக்கோ.
சரி சாமி.
பேசி பார்ப்போம்.
தாயி பொன்னாளுக்கு சிக்கல் வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? எத்தனையோ பக்கம் போயாச்சு, எத்தனையோ பக்கம் வந்தாச்சு, நீங்க நல்லது பண்ண முடியல, நல்லது பண்ணி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. எனக்கு முன்னாடி என்ற அடியா உறுதி பண்ணிட்டானாயா? உன்ற தங்கத்தை வாழ வச்சு இதே பட்டியல் நிறுத்தணும்னு சொல்லி ஆறு சித்த அழகு பார்க்கணும்னு சொல்லி திட்டம் போட்டாச்சாயா? உன்னு கலங்க வேண்டாம் என்ற அடியானோட நானும் வந்து நிக்கிறனாயா? நீயும் உலகமே சுத்திட்டு வந்துட்ட, நல்லது பண்ண முடியல. இது உண்டா இல்லையா? பிறந்ததுல இருந்து பார்த்தாச்சு. கடை கூர்ல என்னை நம்பி வந்து நிக்கிற, விட்டா அப்படியே பிடிச்சி நில்லு. தங்கத்தை தாளாட்டி இதே பட்டியல தங்க விக்கிற மாட்ட அலங்கரிச்சு நான் வாழ வச்சு கொடுத்துறேன்டாயா. இது சத்திய வாக்கு, நடத்தி கொடுத்துருவேன். அது நீ பிடிக்கணும், என்னை விடாப்படியா பிடிக்கணும்னு சொல்ற, புரிஞ்சுதா? ஒன்னும் பயப்பட வேண்டிய காசு பணத்துக்கெல்லாம் வேலை இல்லையாயா. என்னை நம்பி நின்னுட்ட அப்படின்னா ஆறாம் தலைவர் மாதிரி தலை வச்சு கொடுத்தார். உம் பொறுமையா புடி, நல்லா விட்டு புடிய.
மேலே முட்டக்கூடாது.
இந்த இந்த ரெண்டு கனிய ஒன்ன வந்து எப்படி தேய்க்கிறதுன்னு உனக்கு கேட்டுக்கோ. ஒன்ன வந்து ஒன்னாளுக்கு நாலாவது சாப்பிட்டு வச்சு இன்னைக்கு ராத்திரியே சுத்தி கொண்டு வீசி, மற்றதை நான் பார்த்துக்கிறேன். நீயும் சரி பொன்னாலும் சரி தனி முகம்பூஸ் தனி வர போகிறோம். இப்ப எப்படி நான் கத்தி மொனமேல நின்று அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரிக்கு அக்னியா குமுறி ஆறா பெருகி நிக்க என் பட்டியல் வந்து நிக்கிறேன். உன்ற வட்டி இருளு மங்கி செல்வாக்கு மங்கி எல்லாம் முடங்கி நீ தலைக்கு மேல சும சேர்ந்து சுமையும் இருக்கிறதுக்கு வழி தெரியாம இன்னைக்கு என் பட்டியல வந்து இன்னைக்கு தத்தளிச்சுட்டு நிக்குது. அதுக்காக ஒரு காரியத்தை கைமாத்தி அந்த காரியத்திலிருந்து மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. அதுல சில சிக்கல் நிக்குது, தடை இருக்குது. அந்த தடையை மீட்டு எனக்கு வாழ வச்சு அதை கைமாத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? மரபொருள சொன்னது புரிஞ்சுட்டியா? இந்த பாலத்து கருப்பை என்னைக்குமே எடுத்து வீசிடுவனாயா? என்னை நம்பி வந்து நின்ட்டா போது, ஒண்ணு கலங்க வேண்டாமப்பா. கொஞ்சம் ஏமாந்த போல பழகிது, உஷாரப்பா.
புரிஞ்சுதா? நான் இருக்கிற தகிரிமானில் சில பேர் கொஞ்சம் போட்டி போட்டு பாக்குறாங்க. அந்த போட்டிக்கு விட கொடுத்துறனாயா என் பட்டிக்கு மூணு வாரம் மூணு அமாவாசை வந்து நில்லு. வர்ற வார பூச சாமானத்தோட ஒன்பது கனியாரப்படி நல்லெண்ணெய் அந்த இடத்து விற்பனை ஆகணும்ல மனை. அந்த யாருக்கும் தெரியாம ஒரு துளி மண் எடுத்து கொடுத்து மஞ்சள் துணியில கட்டி என் பட்டியல வந்து முறை செலுத்தி முறை பாயிட்டு போ. முறையா அதை விட்டு கொஞ்சம் தூரம் தள்ளி போன ஒரு மரத்துக்கடியில் ஒரு கருப்புன்னு இருக்கிறானா, அவனுக்கு போய் முதல்ல ஒரு வேளை கற்பூரம் பத்த வச்சு ஒரு எலுமிச்சம்பழம் அவன் பாத்துல வச்சு கும்பிட்டு போட்டு அந்த கருப்பன் எடுத்துட்டு வந்துட்டு வா. அவன் பாதை அதுல இருக்குதாயா, புரிஞ்சுதா? அந்த பாதை அதுல இருக்கிறதுனால தான் கொஞ்சம் எல்லாம் இடைஞ்சல் கிடஞ்சலுமா நிக்குது. அவனை சாந்தப்படுத்திடலாம், இதை கைமாத்தி கொடுத்துடலாம், மத்ததை முடிச்சு கொடுத்துடலாம். தொழிலுக்களை வச்சுக்கோ. உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதாயா? உண்டா இல்லையா தாயி? இன்னைக்கு இல்ல முன் தடுமாறி போச்சு, உள்ள முன் தடுமாறி போச்சு, பட்டி படுகளம் சாஞ்சு போச்சு. ஒன்னு ஏமாந்துருமா ஏமாறாதான்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. மரபொருளா சொல்றது புரிஞ்சுட்டியா? மீட்டு நீ நினைச்சபடியே கைப்பற்றி போடலாம். அந்த படுகளத்தை மீட்டு கொடுத்துட்றேன், சார்ஜ் போடலாமாயா? இது சத்திய வாக்கு. இந்த பாலத்து கருப்பு கோட்டையில் உன்னை தலை நம்பர வைக்கிறேன். போதுமா? ஒண்ணு பயப்பட வேண்டாம். ரெண்டு மூணு வாரம் மூணு அமாவாசை வந்து ஒரு ஆத்தாங்கரையோட ஒரு பெருமாளை கும்பிட்டுட்டு இருந்தியா?
ஆமாங்க சார்.
கும்பிடுறியா?
கும்பிட்றேங்க சார்.
கொஞ்சம் விட்டு பிடிக்கிறாங்களானே நமக்கார நாமக்கார சொல்றான் பாரு. போய் முதல் போய் அவனுக்கு ஒரு கும்பிட்டு போட்டு வந்து சார்.
சரிங்க சார்.
குடும்பத்தோட போய் தொடர்ந்து புரிஞ்சுதா இல்லையா?
சரி.
தாயி அவன் மேல கோவப்படல, வந்து கையாந்த சொல்றானாயா, போய் கையேந்திட்டு வந்துரு, நான் கூட வந்து நின்னு அந்த காரியத்துக்கு முடிச்சு கொடுத்தேன். போதுமில்ல? இந்த அப்படி பயப்படாத, மோனா முடியாது மீட்டு தந்தேன்.
சரிங்க சார்.
போ. அடியா தாயி ஆங்கார கருப்ப கோட்டையில வந்து இன்னைக்கு தடப்பட்ட காரியத்தை தடையில்லாத முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. அது போக உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறேன். உண்டா இல்லையா தாயி? ஒண்ணு பயப்பட பயப்பட வேண்டாம். இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிற தகரிமா நில்லு, எல்லாரும் பங்கம் இல்லாம கோட்டைக்கு பாதுகாப்பு பண்ணி நீ நினைச்சபடியே கைப்பற்றி தரணுப்பா. போதுமா? போதுமா? அதுக்கு தான் போட்டு பயந்துட்டே நின்னியா? என் பொறுப்புல விடு. சிலதைத்தான் உடைப்பேன், சிலதை உடைக்க மாட்டேன். போதுமா? நான் இருக்கிற ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வரணுமே, முடியுமா? வர்ற வாரம் பூசு சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறத்தலி பாயிட்டு போ. முறை செலுத்தின கையோட முறை மாத்தி தரப்போ. பத்திரம் வச்சுக்கோ. போதுமா? போ. ஐயே எல்லாம் படுகளம் சாஞ்சு நிக்குதே.
ஆமாம் சாமி,
படுகளம் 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 இந்த இல்லையா?
சாமி, ஆமாம் சாமி, ஆமாம் சாமி, ஆமாம் சாமி,
பின்னம்பட்டு போச்சு, பின்னப்பட்டு போச்சா? பொண்ணா இதுலயும் சிக்கல், அடியா வாழ்க்கையிலும் சிக்கல் உண்டா இல்லையா?
ஆமாம் சாமி, ஆமாம் சாமி, ஆமாம் சாமி, ஆமாம் சாமி,
இதை வெளியே சமாளிக்க முடியாம உனக்கும் சிக்கல். மொத்தத்துல நீ படுகளம் சாஞ்சு போச்சு, ஒண்ணு கைவிட்டு போயிடுது.
ஆமாம் சாமி.
புரியுதா புரியலையா?
புரிஞ்சுது சாமி.
என்ன பண்ணலாம்?
நீங்களே பார்த்து
நல்லது பண்ணி கொடுக்கணும்.
நல்ல தீர்ப்பு கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். தாயி, நான் இருபது தலைக்கட்டா பூமிக்குள்ள சிற கிடந்து நான் சிற மூண்டு எந்திரிச்ச நாள்ல இருந்து என்னை வந்து கையேந்திட்டு இருக்கிறேன்.
ஆமாம் சாமி, ஆமாம் சாமி,
புரிஞ்சுட்டியா தாயி? அப்படி இருக்கிற போது என்ற தங்கத்தை நான் கையுற்றுனா இடையில கொஞ்சம் என் மேல கொஞ்சம் சலுப்பு போட்டு நின்னுட்டேன்.
சரி சாமி, சாமி, ஆமாம் சாமி,
அது எந்தப்பா உந்தப்பா?
என் தப்பு தான் சாமி, என் தப்பு தான்.
உம்
வர முடியல சாமி உங்களுக்கு.
பயப்படாத, வந்துட்டு தாயி, நான் இருக்கிற தைரியமா போ.
இரு இரு சொல்கிறேன்.
வந்த ஏடு மூணு காரியத்தை கேட்டு வந்திருக்கிறேன்.
ஆமாம் சாமி, சரி சாமி,
மூணு காரியத்தை முத்தா முடிச்சு தரேன். நீ மூணு அம்மாவாசைக்கு வந்து என்னை கையேந்திட்டு போ. ஒன்னும் பயப்பட வேண்டாம், போய் பொழப்ப பாரு.
வர சாமி, வர சாமி, சரி சாமி, சரி சாமி, அதான் இருந்தால் போதும்
விண்ணப்படாத மீட்டு இது சத்தியமா போ வரணும்.
வந்து பேசுமா, தள்ளி நிற்கணும், பக்கத்தில் போகக்கூடாது.
சாமி.
தாயே அங்கலாப்புல வந்து நிக்கிறிய என்ற தங்கா உடனே தாயி தாயி இந்த அக்னி எப்படி குமுறுதோ அதே மாதிரி குமுறி வந்து நின்று இன்னைக்கு இல்லத்துல எல்லாம் இன்னைக்கு ஏனா தானா நிக்குது தாயி. இந்த இல்லையா தாயி, இன்னைக்கு பட்டி படுகளம் சாஞ்சு போச்சு.
ஆமாம் சாமி, ஆமாம் சாமி,
ஒரு சாணம் ஏறினா ஒரு முளஞ்சு இருக்குது. நீ காரியம் அத்தனை முத்தர மரபொருளா சொல்றேன், புரியுதா புரியலையா?
ஆமாம் சாமி,
மொத்தத்துல நீ திங்கிறது சோறு இல்லை, விஷத்தை முழுங்கி வேடிக்கை பார்க்குது.
சரி சாமி, ஆமாம் சாமி.
இதுலெல்லாம் மீட்டு கொடுத்த தலைக்கு மேல இருக்க சுமையும் மீட்டு காரியத்தை முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிற்கிறேன்.
என் குழந்தைங்களுக்கு குறைஞ்சிருந்து.
மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிற்க மரபொருளா சொல்றேன்.
ஆமாம் சாமி,
விண்ணப்பட்டு போய் நிக்கிறாயா? விண்ணப்பட்டு போனதை கைப்பற்றி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற.
ஆமாம் சாமி,
புரிஞ்சுதா புரியலையா?
ஆமாம் சாமி, ஆமாம் சாமி,
ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்த ஆங்கார கருப்ப நான் இருக்கிறேன். என் பட்டிக்கு மூணு வாரம் மூணு அம்மா மாசம் வந்து நிக்கோன்னு தாயெல்லாம் அடிச்சுட்டு போயிட்டாங்க ஐயா.
சரி சாமி,
வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கடி அரைப்படி நல்லெண்ணையோட கொண்டு முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ. வர்ற வாரம் கட்டை உடைக்கிறனாயா, கட்டை உடைச்சுன்ற தங்கத்தை வாரக்கடுவுக்கு மாற்றம் கொடுத்துட்றேன். அம்மாவாசை கடுவுக்கு முடிச்சு கொடுத்துறனாயா. நீ கேட்க வந்த ஏடு இந்த ஒரே ஏட்டுக்கு தான் கேட்க வந்த. நான் உன்னோட குடும்பத்துக்கு இருக்கிற சிக்கலை சேர்த்து சொல்லியிருக்கிறனாயா, கருதி புடி முடிச்சு கொடு.
படி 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 படி
போதுமா?
போதுங்க.
போ, வாங்க.
ஐயா ஆங்கார கற்பனை அண்டி வந்து நின்னு இன்னைக்கு அலங்காரம் பண்ணி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. அலங்காரம் பண்ணி போடலாம் தகிரிமா நில்லு. போட்ட முறையை இதே பட்டியல் உங்க கண்ணுக்கு முன்னாடி நடத்தி காமிக்கிறனாயா. இது சத்திய வாக்கு. இந்த பாலத்து கருப்பன் கோட்டையிலே அட போட்டி மகனே ஓ பாத்துக்க போதுமா?
போதுங்க. சொல்றாரு ஒவ்வொரு வாக்கியம் உண்டு சொல்லுவாங்க. அப்படி அப்படி போய் சார், அப்படி போய்.
ஐயா காரியத்தை கைமாத்தி கொடுக்கறனாயா, ஒண்ணும் பயப்பட வேண்டாம்.
சரிப்பா.
காரியம் ஒண்ணும் மனசுல நினைச்சிட்டு நிக்கிற அந்த காரியத்தை நல்லபடியா இந்த மாசம் முடியறதுக்குள்ளாரி உத்தரவு போட்டு கொடுத்துட்றேன்.
ஆமாப்பா. சரிப்பா.
கலுங்கன காரியத்தை தடை போட்டு தடையில்லாத முடிச்சு கொடுத்துட்றேன்.
சரிப்பா.
இன்னொரு காரியத்துக்கும் உத்தரவு கொடுத்துற போ, போடவே வரம்போ.
சரிப்பா. சரிப்பா.
இந்த அக்கடி எப்படி குமுறையோ அதே மாதிரி குமுறி வந்து நிக்குது. இன்னைக்கு தொழில் முறையும் சரி இல்லமும் சரி படுகளம் சாஞ்சு போச்சு. என்ன இல்லையா? இன்னைக்கு இல்லத்துக்குள்ளார ஒரு குணம் வந்து ஒன்பது பணம் தண்டா நாலா பக்கம் ஈட்டி பாய் தலைக்கு மேல சுமையும் சேர்ந்து போச்சு. அந்த சுமையும் இறக்கறதுக்கு வழி தெரியல. இல்லத்துக்குள்ள அந்த காரியத்தை எப்படி நடத்துறதுன்னு தெரியல. மொத்தத்துல சொல்ல போனா உள்ள அழுது வெளியே சிரிச்சு இன்னைக்கு படுகளை சாட்சி போட்டாங்க.
ஆமாம் சாமி.
ஆளாமர மாட்ட தொலைஞ்சிருந்தபட்டி இன்னைக்கு அலங்கோலமா போய் மூணாண்டு காலம் ஆகுதாயா.
உண்மை சாமி.
மூணாண்டு காலமா படிப்படியா முடங்கி இந்த ஒரு வருஷ காலத்துல வாழ்வா சாபான் வந்து நிக்குதாயா. உன்ற பட்டியை முடக்கி இன்னைக்கு மூணாண்டு மூணாண்டு காலம் ஆகுதாயா? மூணாண்டு காலமா முடக்கி இன்னைக்கு காலச்சுத்திர பாம்பு கொத்தி வேடிக்கை பார்த்துருச்சுதாயி. இதுல இருந்து தப்பிக்க முடியாம தவிச்சு வந்து என் பட்டியல வந்து நிக்கிறாயா. எனக்கு முன்னாடி பண்ண ஒரு பெண் தேவாதிக்கிட்ட முறையா முறை போட்டு கும்பிட்டியாயா?
பேசிக்குமா வாயை பேசுங்கம்மா, வாயை திறந்து டக்கு டக்குன்னு பதில் சொல்லு.
என்னடா வாயா திறந்து பேச மாட்டேங்கிறா? அடியால் எப்படி பதில் சொல்றா? நீ சொல்ல வேண்டாமா? மனசுக்குள்ள புலம்பிட்டு இருந்த என்ன பண்றது? உற்று நான் பாத்துக்கிறேன் தாயி, பயப்பட வேண்டாம். இதை அத்தனையும் கட்ட உடைச்சுட்டு உன்ற பட்டி இன்னைக்கு எல்லாம் பூத்து குழுது நந்தவனமா நிற்க வேண்டிய பட்டி இன்னைக்கெல்லாம் புயல் காத்தா நிக்குதாயா. அத்தனையும் விலைக்குட்டு பூத்து குழுங்கு நந்தவனமா மீட்டு கொடுக்கறனாயா. இது சத்திய வாக்கு. இன்னும் சிலது இருக்குதாயா, அதையும் உடைக்க மாட்டேன். இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம். மோத்தத்தான் நீ திங்கிறது சோறு இல்ல விஷம். விஷத்தை மீட்டு பேர் வாங்கி கொடுத்தனாயா. மூணு வாரம் மூணு அமாவாசை வந்து நிக்கோனு. வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லா நில்லு. இந்த கருப்பை யாரு கையும் பிடிச்சதுல உன்ற கையும் பிடிச்சிட்டேன், புரிஞ்சிட்டியா? இன்னிலிருந்து இந்த பாலத்து கருப்பை தாயின் தகப்பனுமா இருப்பனாயா. போ, விட தரம்போ இந்த தாய் போகிறோம்.
மடி இப்படிதாங்க.
என்ற தங்கத்துக்கு என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியுமில்ல. இங்க வா.
மடி வாங்க.
இந்த மஞ்ச முடி போட்டு தாயி செல்வாக்கு நீ வச்சிருக்கிறப்ப உள்ள பீரா அதுக்குள்ள கொண்டு போய் வச்சு போ.
சரி சாமி, சரி சாமி.